வெள்ளாக்கு டாக்கு பத்திரி டொல்லு மையா டொல்லு ஆ டொல்லு மையா டொல்லு வெள்ளாக்கு டிமுக்கு தரண்டி ஏ முக்கம்மா உன் இடுப்பு சுத்தி பைய பாரண்டி. சத்திக்கெல்லாம் மல்ல நான் வாங்கி தரேன் கோல. நீ நானும் சேர்ந்து இப்போ ஆட்டோ வெள்ள கோல. வெள்ளாக்கு டாக்கு பத்திரி டொல்லு மையா டொல்லு ஆ டொல்லு மையா டொல்லு வெள்ளாக்கு டிமுக்கு தரண்டி ஏ முக்கம்மா உன் இடுப்பு சுத்தி பைய பாரண்டி.
ஆ,
வேலை வெட்டி இல்ல நான் போக போற உள்ள. வெள்ளாக்கு டாக்கு பத்திரி டொல்லு மையா டொல்லு ஆ டொல்லு மையா டொல்லு வெள்ளாக்கு டிமுக்கு தரண்டி ஏ முக்கம்மா உன் இடுப்பு சுத்தி பைய பாரண்டி.
என்னடா டேய் கொம்பிடாதடா, எங்கேயாவது போய் பெரிய தடியா பார்த்து விடுடா.
நான் கும்பிடுறேன். எம்மா நான் கும்பிடுறேம்மா.
டேய் வணங்குகிறேன்னு சொல்லுடா.
என் வாயில வல்லை.
அதெல்லாம் ஆகட்டும். பிறகு டே பையா போறியே,
எங்க அம்மா சொல்றாங்க, டே பையா நீ அரசாங்க வேலைக்கு போறியே, நீ ரொம்ப டீசெண்டா போனண்டா, அப்பதான்டா ஊர்ல இருக்கிறவங்க நாலு பேரும் மெரிப்பாங்க.
ஆ டேய் ஊர்ல இருக்கிற நாலு பேர் உன்னை மதிப்பாங்கடா.
நாலு பேர் என்ன மெரிக்கணும்னா நான் எப்படிம்மா பார்த்தேன்னு கேட்டேன்.
நாலு பேர் உன்னை மதிக்கணும்னா கேட்டேன்.
எங்க அம்மா சாக்கல்ல போய் தண்ணி ஊத்திக்கின்னு போக சொன்னாங்க.
ஏண்டா ஒய்யாரோ சாக்கடை நான் எப்படிடா இருக்கிறது தெரியாதுடா.
அம்மா முதல்ல ரெண்டு பானை வைப்பாங்க, ஒரு கீஞ்ச கோணி கட்டுவாங்க, ஒரு டப்பா ஒண்ணு போட்டாங்கன்னா சாக்கடை.
ஆமாவா? ஆ ஓ அதுதான் சாக்கடையா?
பேர்தான் சாக்கடையா
குளிக்க ரூம் கட்டுறதுக்கு வசதி இல்லம்மா.
வசதி இல்லையா?
நான் வாங்கிட்டு போற சம்பளம் பாதி வழியிலே பாதி கன்றைட்டு வாங்கிக்கிறாரு.
அச்சோ
மிச்சம் மீதி எடுத்துக்கின்னு போனா பன்னெண்டு மணிக்கு தான் கடை திறக்கிறாங்க.
என்னடா கடை போனக்கா
அதுக்கு முன்ன போனாக்கா நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் குவார்டரு நூத்தி எண்பது ரூபாய், ஒரு கிளாஸ் ஒரு வாட்டர் கேனோட இருநூறு ரூபாய் சரியா போகுது.
புத்தி எங்க போது பார்த்தாயா? சரியா போச்சு.
நீ வாங்கிட்டு வர சம்பளம் பாதி வழியிலே குத்துட்டு வரியே, நீ வாங்கியாந்து குத்தாதனடா பாத்ரூம் கட்ட முடியுன்றாங்க.
ஆ அப்படி சொன்னாங்க.
ஏம்மா வீட்டுல தண்ணி இல்லையே, எங்க போய் தண்ணி ஊத்திக்கிட்டுன்னு கேட்டேன்.
தண்ணி இல்லையே கேட்டு
போய் மோட்ரு அழுத்துறா பையா, பைப்புல தண்ணி வந்து பிய்யும் ஊத்திக்கின்னு வாடான்னாங்க.
ஆ ஆ
நான் குடுக்குடுன்னு ஓடி போய் கிணத்துல இறங்கி பெட்டு பழத்துல மோட்ரு பிடிச்சி அழுத்திக்கின்னு நிக்கிறேம்மா.
இறங்கி ஏண்டா
அப்ப கூட தண்ணி வரலையே.
ஏண்டா அது பூச்சி தண்ணி வரும்
எங்க அம்மா தான் மோட்ரு அழுத்தினா தண்ணி வரும்னு சொன்னாங்களே, போன பையன் ஆளை காணுமே.
சொன்னாங்களே, ஆளை காணமே.
என் பிள்ளைக்கு காத்து கருப்பு அஞ்சு கிணத்து உள்ள சொறி பிடிச்ச அப்படின்னு எங்க அம்மா என்ன தேடிக்கின்னு வராங்க.
சொரி புச்ச தேடிட்டு வராங்க.
தண்ணி ஊத்திக்கின்னு வாடா, ஆனா கிணத்துல இறங்கி மோட்டரு அழுத்திக்கின்னு நிக்கிறியே, நீ எப்படிதான் இந்த கழுவுட்டுல பாய்க்க போறியோ?
மோட்டர் எடுத்திருக்கிறியே. டேய் கலியுகம்டா, நாளுக்கு நாள் கலியுகம் மாறுது.
நாளுக்கு நாள் கழுகுட்டு மாறிக்கினுக்குது. இப்படி ஒரு புள்ளைக்கு ஏடா கிணத்துல இருந்து மேல ஏறி வாடா, ஏறி வந்து நேரா குடான்னு உள்ள போடா.
கிரியடா ஏறி வாடா. டேய் எங்கடா எந்த குட்டன்னு ஏ
என் மணி தவறான்னு நினைக்காது. எங்க பம்ப் செட்டுக்கு வாட்ச் இப்படி இந்த பக்கம் பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க.
கட்டிக்கிறாங்க.
பம்ப் செட்டு உள்ள போடா பையன். நாங்க கிணத்துல இருந்து மேல ஏறி வந்து பம்ப் செட்டு உள்ள போலான்னு போனேன்.
ஏறி வந்து போனா எங்கப்பா எந்த குடோன் இட்டு நிக்குது?
இந்த குடோனு இட்டுக்கு நிக்குது. அங்க பம்ப் செட்டுமா ஒரு குண்டு பழுப்பு போடக்கூடாதா?
அது தெளிவா சொல்ற. எங்கடா டேய்
அந்த குடோனு உள்ள ஒரு போக்கஸ் ஒண்ணு கட்டக்கூடாதா?
எங்கடா?
அந்த குடானு உள்ளம்மா.
அப்படி தெளிவா சொல்லு.
எங்க அம்மாவை கேட்டா இது பீசு பூச்சியாம்மா.
எதுடா எது பீசு போயிடுச்சு?
குடானு உள்ளக்கிற பலுப்பு நாளைக்கா போலூர் வாங்கி அந்த பொல்லாண்டா, அங்கதான் ஓசல்லையே சேட்டு கிடக்குதான்.
பழுப்பு. எது போலூரா? டேய் ஹோல்சேல் கடை போலாண்டா.
அந்த கடையில இருந்து வாங்கி அந்த பொல்லாண்டா, நீ உள்ள போய் அழுத்துறானாங்க.
என்னத்த?
அங்க சாட்டு இருக்குதாமே, அதை அழுத்துனா தான் தண்ணி வந்து வீயுமா.
ஆமா, தண்ணி வந்து வீயும் வேகத்துல.
நான் ஓடின வேகத்துல ஓடி போய் செகப்பட்டுன்னு அழுத்துனேன், தண்ணி வரலையே.
ஏ எப்படா வரும்?
பக்கத்திலேயே பார்த்து பச்சை பட்டுன்னு அழுத்துறானாங்க.
ஐத்துறாங்க ஐத்துனிய தண்ணி வர என்னடா செஞ்சு?
நான் ஓடி போய் பச்சை பட்டுன்னு அழுத்துனேன், அப்ப கூட தண்ணி வரலம்மா. அவன் அந்நேரத்துக்கு தான் சப்பல மாத்துவானாம்மா.
டேய் லைன் மாத்தறாங்க சொல்லு.
அதான் மூணு லைனா ஆக்குறது ரெண்டு லைனா ஆக்குவான்.
ஆக்குவாங்க.
அந்த ரெண்டு லைனா இருக்கும்போது மோட்டர் விட்டா இந்த மோட்டர் காயில போடும்.
மோட்டர் விட்ட எங்கப்பா எந்த மோட்டர் காயில் போயிடும்?
கிணத்து உள்ளக்குது நீர்மூழ்கி மோட்டர், நீ வந்து என் கால் மேல படுறான்னாங்க.
வர்றானாங்க.
நான் போய் எங்க அம்மா கால் மேல பட்டு
பார்த்த உடனே
உடனே
எங்க அம்மா கோகுல் பவுடர் ஆச்சு,
பவுடர் அடிச்சு.
அடிச்சு அழகனா அழகு உன்ன மாரி பேர் அழகு கொண்டவன எங்கடா பார்க்க முடியும்?
எங்க அம்மா பூ வச்சு விட்டாங்க. நான் இந்த தெருவே ஓடியாந்த பாரு, என்னை பார்த்த உடனே நாயெல்லாம் வீட்டு உள்ள ஓடுது.
ஓடி வந்து ஏண்டா ஓடுது?
அடே நம்மளோட பெரிய ஜீவன் ஒண்ணு ஏதோ கட்சி தொங்கின்னு வந்து எங்கடா நம்மளை கட்சி போடுமா என்ன அவனு எல்லா நாயும் வீட்டு உள்ள ஓடுது.
ஆஹா ஓடுது.
அப்படியே தெருவே ஓடி அந்த குடு குடுன்னு
டேய் என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு?
எம்மா நான் பால் கறக்க போன பாவம் அந்த மாதிரி ஆயிப்போச்சு.
டேய் பாலை கறக்க போனா கூட இப்படி ஆகுமா?
எங்க வீட்டுல ஒரு பசு மாடு ஒண்ணுக்குதுமா.
ஆமாவா?
அந்த பசு மாடு கணுக்குட்டி இல்லாத பால் கறக்குது.
டேய் கன்று இல்லாம எப்படிடா பால் கறக்கும்?
மாடு கணுக்குட்டி போட்டு மூணாம் மாசமே கணுக்குட்டி செத்து போச்சு.
ஆமா.
டேய்
அந்த மாடு எங்க வீட்டுல பால் கறக்கு.
டேய் கமலம் கறக்க சொல்லுடா.
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை,
உடல்நிலை சரியில்லை,
சரி இல்லை,
பால் கற வர நேரம் ஆச்சு.
நேரமாச்சு.
போய் பால் கறந்து ஊத்துறான்னாங்க.
ஆ
நான் முன்ன பின்ன பால் கறக்கலம்மா.
பால் கறக்கலையே,
அப்படியா?
எப்படிதான் பால் கறக்குறாங்கன்னு பார்த்தது கூட இல்லை.
பார்த்தது கிடையாது.
பார்த்தது கூட இல்ல.
நான் போய் அடுக்கு சட்டில தண்ணி எடுத்துன்னு மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வரேன்.
தண்ணி எடுத்துக்கினு சுத்தி சுத்தி வரேன், பால் கறக்கலையே.
முன்ன பின்ன பால் கறக்கலையே. இந்த மாட்டை நின்னுக்குன்னு கறக்கத்தா உக்காந்துக்குன்னு கறக்கத்தா?
ஏண்டா ஒய்யாரோ படுத்துக்கிட்டு தான் கரேன், இல்ல வாழை போடுத்தா உரிய.
ஓ பத்துக்குன்னு எப்படிமா பாலை கறப்பு? இந்த வாயை போட்டு உறிஞ்ச அந்த பாலை யாருமா வாங்கி குடிப்பாங்க?
டேய் அந்த பாலை நீ கோபாலன் தாண்டா குடிக்கணும்.
நான் மகளிர் குழுவுல லோனு வாங்கி வாங்கணுமா மாட்டேன்.
ஏண்டா ஒய்யாரோ உனக்குடுமா லோன் தராங்க?
ஓ ஆம்பளை நம்பி யாருமா லோனு தரான்?
அதான பார்த்தேன்.
பெண்களுக்கு தாமா முதல் இடம்.
டேய் பெண்கள் நாட்டு கண்கள்டா, பெண்களுக்கு தான் முதலிடம்.
இருபது பேரு சேர்ந்து ஒரு குழுவு ஏற்பாடு பண்றாங்க.
ஆமா
முதல்ல இருபதாயிரம் வாங்கி தராங்க.
இருபதாயிரம்
கரெக்டா கட்டினாக்கா முப்பதாயிரம் வாங்கி தராங்க.
முப்பதாயிரம்.
அப்புறம் ஐம்பதாயிரம் வாங்கி தராங்க.
ஏண்டா ஒய்யாயிரம் உனக்கு ஐம்பதாயிரம் கூடமா தராங்க?
அம்மா எனக்கு தரலம்மா, என் பொண்டாட்டிக்கு தராங்கம்மா.
அதான பார்த்தேன்.
அவங்க ஐம்பதாயிரம் கொடுக்கத்தான் போதும், கட்டுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ.
போதும்.
அந்த பத்தொன்பது பேரும் ஒண்ணு சேர்ந்து வந்து ஊட்டாண்ட ஒரு கேள்வி கேக்குறாங்க.
என்ன கேக்குறாங்க?
அப்படி என்னடா கேள்வி கேட்டாங்க?
அன்னைக்கு ஆம்டியா மொண்டாட்டி ரெண்டு பேர் ஜிங்குன்னு வந்தீங்களா போலூர்ல பணம் வாங்க, கட்டணும் அறிவு இல்ல, உங்க ஜெலுமத்தை அறக்கும்.
பணம் வாங்க அறிவில்ல.
யார கேக்குற?
யார கேக்குறாரு?
மாசம் மாசம் வேலை தொழில் விட்டு ஊட்டாடு வந்து கேட்டா தான் பணத்தை கட்டுவீங்களா?
ஆமா.
ஏன் வந்து கட்டிட்டு வர்றது?
ஆ,
அந்த பத்தொன்பது பேர் வாயில என்னென்ன வருதோ ஆளுக்கு ஒண்ணு கேக்குறாங்க.
உன்னை கேக்குறாங்க.
ஏம்மா அந்த ஐம்பதாயிரம் வாங்கி நேரா தேப்பந்தல் சந்தைக்கு போனேன்.
சந்தைக்கு போனேன்.
சந்தைக்கு போனேன், பார்த்தாரு.
என்னை தருவுக்காரு பார்த்தாரு. வா ஆட்டுக்காரன், என்னப்பா அம்மா தூரம் வந்துக்கிறியேன்னு கேட்டாரு.
டேய் ஆட்டக்காரன் கேட்டாரு.
ஒரு மாடு ஒண்ணு ஓணுப்பான்னு கேட்டேன்.
கேட்டேன்.
வாப்பா நான் வாங்கி தரேன்னு இட்டுக்கின்னு போனார்.
திடீர்னு போனாரா?
அவன் ரெண்டு வேளை பாலை மடி கட்டி போன காசுல அடிச்சு ஓட்டி வந்துக்கிறாமா.
அச்சச்சோ,
அச்சச்சோ,
பாக்கத்துக்கு மடி பெருசாக்குது.
பெருசா இருக்குது.
இது காலையில அஞ்சு கறக்குண்டா, இது போயிருக்க டப்பா ரொப்புண்டா டப்பா ரொப்புண்டா.
அஞ்சு
ஏண்டா டப்பா ரொம்பிச்சா?
அது எங்கம்மா டப்பா ரொப்புது?
ஆ ஒண்ணு.
காலையில ஒரு லிட்டரு கறக்குது, போயிருக்க ஐநூறு பால் தான் கறக்குது.
அட பாவி, உன் ஜென்மத்தை எதுக்குன்னு சொல்றிய, உனக்கு வெக்கமா இல்ல?
அது என் தலையில கட்டி ஐம்பதாயிரம் அவன் வாங்கிக்கின்னு போட்டான்.
போயிட்டான்.
போச்சா?
அவன் ஐம்பதாயிரம் வாங்கிக்கின்னு போனா கூட பரவாயில்லம்மா, ஓட்டு கணுக்குட்டி அனுப்பிச்சு கொடுத்துட்டு
என்னடா
என்னது ஒட்டு
ஏண்டா
இருக்கிறாம்மா.
கணக்கிட்டியா?
ஒய்யாரோ ஒட்டு கணக்குன்னா என்னடா எனக்கு தெரியாதுடா.
ஏம்மா ஏம்மா தாய் செத்து போனா கணுக்குட்டி இளங்கணுக்குட்டியை தாண்டு சந்தையில விற்பாங்க.
ஆமா.
அது தெரிஞ்ச வியாபாரி என்ன பண்ணுவான், அதை வாங்கிக்கின்னு போய் முத்தனை மாட்டை சப்பாச்சு, இது போன வாரம் தான்ப்பா போச்சு, இது அஞ்சு ஆறு கறக்கும்பா,
ஆ அச்சச்சோ, ஆமாவா? அஞ்சு ஆறு எப்படி கறக்கும்?
இது கண்டிப்பா கறக்கும்.
எப்படிடா கறக்கும்?
அவன் சொல் சொல்றாம்மா, அவன் சொல்றதை நம்பி என்கிட்ட கவுரு புடிச்சு குத்துட்டான்.
ஆஹா, அட பாவி.
கவுரு புடிச்சு குத்துட்டு அவனை புளியா மாட்டாண்ட போய் நில்றான்.
ஆ,
நான் போய் அங்க நின்னுந்தா மொத்த வியாபாரியும் தருவுக்காரர்கிட்ட பேசிட்டாரு.
அட பாவிங்க,
அவர் வாங்கி கொடுத்துட்டு அவரு போயிட்டாரு.
போயிட்டாரா?
அவர் போனா போட்டோம், நீ தான் மாடு.
ஆ,
டேய் என்ன சொல்ற?
ஏம்மா நீ தவறா நினைக்காதம்மா.
அதான பார்த்தேன்,
அங்க எப்படி பால் கறந்தன்னு காட்டுறேன்.
நீ காட்டுடா.
காட்டுறேன்.
நான் அடுக்கு சட்டில தண்ணி எடுத்து நான் மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வரேன்.
தண்ணி எத்துக்கணு சுத்தி சுத்தி வரேன்.
முன்ன பின்ன பால் கறக்குது, நின்னுக்குன்னு கறக்கத்தா உக்காந்துக்கின்னு கறக்கத்தா.
பால் கறக்கலையே.
அவனை சுத்தி வந்து மாட்டுக்கு பின்னால போய் அடுக்கு சட்டி கீழே வச்சுட்டு அடுக்கு சட்டில
சுத்தி வந்து பின்னால போய் கீழே வச்சுட்டு டேய் என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு என்னடா
ஏண்டா
ஐயோ ஐயோ ஏம்மா, அந்த அடுக்கு சட்டில இருக்கிற தண்ணி மடியில அடிச்ச பாவம் அந்த மாடு விட்டுச்சு ஒரு உதை.
ஆ மடியில அடிச்ச பாவம் இந்த மாடு ஒட்டுச்சு ஒரு உத.
நான் ஒரு பக்கம் அடுக்கு சட்டி ஒரு பக்கம் மூளை கோத்திரா உண்டு கிடக்கிறோம்.
உருண்டு கிடக்குறீங்க.
அன்னைக்கு இறங்குது தாமா இது. அன்னைக்குல இருந்து காலை சேர வச்சு நடக்க முடியல,
அட பாவி,
சேர வச்சு நடக்க முடியல,
காலை கடனை சாயங்கால கடனை முடிக்க முடியல.
முடிக்க முடியல.
நான் நடு ஏரிக்கு போறதாங்க.
ஏண்டா ஒய்யாரா, எதற்காக நாடு ஏறிக்கு போற?
அங்க போனா தான் யாரும் இருக்க மாட்டுறாங்க.
யாரும் இருக்க மாட்டாங்களா?
நான் போய் அவசரமா உக்காரலான்னு உக்காந்தேன்.
உட்கார்ந்த
உட்கார்ந்தா
எனக்கு முன்ன இதான் உக்காருன்னு போது.
அட பாவி,
என்னடா சொல்ற, ஒண்ணு முடியலையா?
என்னால ஒண்ணும் முடியலம்மா. டவுன் பஸ்ல ஏற முடியுதா? சரியான கூட்டம் ஏறுறாங்க.
சரியான கூட்டம் ஏறுறாங்க.
நான் போய் கம்பி பிடிச்சி நின்னுக்குன்னு வரேன்.
நின்னுக்கிட்டு வரியா?
டிரைவர் நல்லா ஓட்டிக்கின்னு வர்றாரு.
டிரைவர் எல்லாம் ஓட்டதாண்டா செய்வாரு,
வேக தடை வந்தா டிரைவர் பிரேக் அடிக்கிறாரு.
பிரேக் அடிக்கதாண்டா செய்வாரு.
நான் எதிர்க்கிற ஆள் மேல போய் முட்டுற தாக்கி எதிரில் இருக்கிறவங்க என்னை பார்த்து கேட்கறாங்க, மலை மோடு மாரி ஏத்தாந்து முட்டுறியே, நீ வயிற்றுக்கு என்னடா துண்டு ஜெலும எடுப்ப?
முட்டுறதா இருக்குது. என்னடா கேட்டாங்க? முற்றியே யாரடா கேக்குற?
என்ன கேக்குறாங்க.
உன்னை கேக்குறாங்க.
இந்த ஜெலுமத்தை வச்சிருக்க கூடாது,
வச்சிருக்க கூடாது.
வச்சிருக்க கூடாது,
அப்படின்னு போல ஒரு அத்திமுறை ஜிஎஸ்க்கு போயிட்டேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு.
ஆ ஆமா.
போயிட்டேன்.
போன உடனே எம்ஜிஎஸ் வார்டுல சேர்த்துட்டாங்க.
ஏய், Emergency ward
டேய்.
அந்த வார்டுல சேர்த்த உடனே டாக்டர் எல்லாம் ஓடிடுறாங்க.
ஆ
ஓடியாடுறாங்க,
என் பெட்டு சுத்தி சுத்தி வந்து ஆலோசனை பண்றாங்க.
ஆலோசனை பண்றாங்க.
நம்ம படிச்ச புஸ்தகத்துல கூட இல்லையப்பா,
இல்லப்பா,
இல்லையப்பா,
தினம் மலம் உடம்பு இருக்குது.
இது
இதை வெட்டி எடுக்குத்தா அர்த்தம் எடுக்குத்தா, இல்ல ஓரம் மர கேக்கி தரம் தெரியலையே.
ஆ தெரியலையே.
அப்பீஸ் கிஸ்குமா அப்பீஸ் காப்பீஸ் காப்பீஸ்.
அப்படியே ஆங்கிலத்துல பேசுறாங்க.
அந்த டாக்டர் இந்த டாக்டர் கேக்குறாரு.
இந்த டாக்டர் அந்த டாக்டர் கேக்குறாங்க.
நான் படிச்ச புஸ்தகத்துல கூட இல்ல சார்.
இல்ல சார்,
இந்த பேஷண்ட்டை வீட்டுக்கு அனுப்பு,
வீட்டுக்கு அனுப்பு.
வீட்டுக்கு அனுப்பு.
அடுத்து வர மெட்ராஸ்ல இருந்து பெரிய டாக்டர் வராரு.
பெரிய டாக்டர் வராரு,
வராரு.
அவர் வந்த பிறகு ஆலோசனை மீட்டிங் போட்டு ஆபரேஷன் பண்ணலான்னு துரத்திட்டாங்க.
ஆ
துரத்துட்டாங்களா?
என்னால ஒண்ணும் முடியலம்மா.
ஒண்ணு முடியல.
எங்க வீடு எங்க தெருவுல கட்சி ஆகுது.
கடைசி வீடு
வெடிகால டீ கடைக்கு போலான்னு எழுந்து நடந்து வருவேன்.
நடந்து வருவேன்,
எங்க தெருவுல இருக்கிற தாய்மாருங்க வாசல்ல சாணம் தெளிப்பாங்க.
சாணம் தெளிப்பாங்க.
என்னை பார்த்த உடனே அண்ணன் கூட தெருவுல வச்சு என்னை திட்டிக்கினே வீட்டு உள்ள வர்றாங்க.
ஏண்டா
ஏண்டா ஒய்யார உன்னை திட்டுறாங்க?
நல்லவனெல்லாம் நாலு வந்து வாரிக்கின்னு போகுது.
ஆ
காலங்காத்தால அண்ணன் கூட மாதிரி ஆட்டிக்கின்னு தெருவு அழுதுக்கணும் வராங்க.
அட பாவி.
வரானே?
இவனை தூக்கின்னு போனியே.
டேய், யார?